இறந்துட்டாங்க, இழந்துட்டோம் நம்ம அவங்கள. அவரு இந்த கொள்கையில தீவிரமா இருந்தவர். நம்ம எல்லாருக்கும் வந்து நண்பரா ஒரு உதவி, யாருக்கும் ஒரு உதவி செய்யணும் அப்படின்னாலும் அவர் ஒரு தோல் பைய மாட்டிக்கிட்டு, எனக்கு நான் இங்க முதல் முதல்ல வந்து திருச்சியில வந்திருந்தப்ப கூட நம்மளோட சென்டருக்கு ஒரு தோல் பைய மாட்டிக்கிட்டு ஒரு அறிக்கை, ஏதாவது ஒரு துண்டறிக்கைன்னா கூட மெனக்கெட்டு வருவாங்க. இங்க இருந்து வந்து நம்ம தோழர் இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து அந்த துண்டறிக்கையை வந்து ஒவ்வொரு தோழர்களுக்கும் வந்து கொடுத்து அந்த வந்து கூட்டத்தை, ஒரு தெருமுனை கூட்டமா இருக்கட்டும், ஒரு நிகழ்வா இருக்கட்டும், எதுனாலும் வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்துவாரு. இப்ப அறிமுகப்படுத்துற அவரை நம்ம இழந்து இருக்கோம். அவருக்காக ஒரு சில மணித்துளிகள் மௌன அஞ்சலி. கியூபா அவர்கள் ஒவ்வொரு குழந்தையும் நல்லா படிக்கணும், பெரியாரை பத்தி தெரிஞ்சுக்கணும், சுயமா சிந்திக்கிற இதை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல உரையை கொடுத்தாங்க. மகிழ்ச்சி. அவரை தொடர்ந்து பகத் அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் பகத். நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். உங்களை இன்னைக்கு என்டர்டைன் பண்றதுக்காக மிமிக்ரி சிலது பண்ணி காமிக்கவா? ஃபர்ஸ்ட் வந்து ராக்கெட். தீபாவளிக்கு எல்லாருமே மோஸ்டா ராக்கெட் வெடிச்சிருப்போம். அந்த ராக்கெட் சவுண்டை வந்து நான் இப்ப பண்ணி காமிக்கிறேன். நீங்க வந்து இப்ப வந்து ஏதோ ஒரு பைக் வந்து த்ராட்டல் பண்ணும்போது எப்படி சவுண்ட் வருமோ அந்த மாதிரி இப்ப பண்றேன். மோஸ்டா எல்லாருமே ட்ரெயின்ல போயிருப்போம். அந்த ட்ரெயின் சவுண்டை வந்து நான் இப்ப பண்ணி காமிக்கிறேன்.
வீட்ல ஏதாச்சும் மீன் வறுத்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிடுறோமோ இல்லையோ, பூனை தான் வந்து அது சாப்பிடறதுக்காக ஆவலா நிக்கும். அந்த பூனையோட சவுண்ட் வந்து பாவமா கத்தும். அந்த பாவமான குரல்ல நான் கத்துறேன் இப்ப அந்த பூனை கத்துற சவுண்ட். தெருவுல மோஸ்டான நம்ம மனுஷங்க தெருவுல இருக்கிறதோட நாய்ங்க தான் அதிகமா தெருவுல சுத்துதுங்க. அந்த நாயில வந்து குட்டி நாயை யாராச்சும் கல் எடுத்து அடிச்சாங்கன்னா எப்படி சவுண்ட் விடுமோ அந்த மாதிரி சவுண்ட் விட்டு காமிக்கவா? இதுவே பெரிய நாய் யாரையாச்சும் புதுசா பார்த்து குலைச்சிச்சுன்னா அது எப்படி சவுண்ட் விடுமோ அந்த மாதிரி சவுண்ட் விட்டு காமிக்கவா? அடுத்து வந்து உடுக்கை. உடுக்கை வந்து இப்ப வந்து மோஸ்ட் ஆஃப் the பேர் வந்து யூஸ் பண்றது இல்ல. அந்த உடுக்கை வந்து இப்ப பண்ணி காமிக்கிறேன். அடுத்து வந்து சில பாட்டு வந்து பாடுறேன். அந்த பாட்டுல வந்து நான் பாட்டா பாட மாட்டேன், நான் வந்து தனியா அந்த மியூசிக் மட்டும் பாடுவேன். ஆனா நீங்க அதை கண்டுபிடிக்கணும். யாராச்சும் கண்டுபிடிச்சிங்களா? கரெக்ட். அடுத்து வந்து இதுவே விசில்ல வந்து வேற பாட்டு பாடுறேன், அதே இதே மாதிரி கண்டுபிடிங்க. என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சீங்களா? கரெக்ட். அவ்வளவுதான். Thank you. நன்றி, வணக்கம்.